என் பெயர் ஹாரூன் பாஷா, நான் மதுரையிலிருந்து பேசுகிறேன், எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம். அந்த வீட்டில் யாருன்னா சேர்ந்து அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னா அந்த கல்யாணத்தை தள்ளி போடலாமா, எப்படி பாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி தள்ளி போடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. திருமணம் பேச்சுவார்த்தை நடத்தி வச்சுருக்கிறோம், வீட்டில் திடீர்னு ஒரு மௌத்து வந்துருச்சு, மௌத்துக்காக அந்த திருமணத்தை தள்ளணுமா அப்படின்னா, மௌ திருமணம் அன்னைக்கே மௌத்து அப்படின்னா அது ஒரு பெரிய நெருக்கடியாக போயிடும். என்ன பண்ணுறது, அந்த மௌத்து அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு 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 நெருடலான மனநிலை கூடிய சூழலாக வந்துடும். இன்னொரு நான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு திருமணம், இன்னைக்கு ஒரு மூத்து வந்துருச்சு, அப்பவுமே வீட்டில் ஒரு மூத்து விழுந்துருச்சு அப்படின்ன உடனே ஒரு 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 வகையான மன வ வருத்தமும் கவலையும் உண்டாயிரும். இப்போ எப்படி நம்ம ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சியை நடத்துறதுங்கிற உள்ளத்துல ஒரு கேள்வி வந்துடும். ஆனால் மார்க் அடிப்படையில் நாம இப்படி ஒரு மௌத்து வந்துருச்சுன்னா அதை நிப்பாட்டணுமானா அப்படி நிப்பாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அது வேற வேற சமுதாயங்கள்ல அவங்க அதை ஒரு சாங்கியமாக பார்ப்பாங்க. அதை என்ன பார்ப்பாங்கன்னா, இது ஒரு கெட்ட சகுனம், அதை இதை நடத்தக்கூடாது, அது வேற ஒரு நேரத்தில் வேற ஒரு நாள் நிர்ணயித்து அதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு ஒரு கெட்ட நிகழ்வாக அவங்க பார்ப்பாங்க. நான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. பிறப்பு இறப்பு எல்லாமே இறைவனுடைய நாட்டத்தின்படி நடக்கிற நிகழ்வுகள். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண டேட்ல கல்யாணத்தை பண்ணுங்க, மார்க் அடிப்படையில் உங்களுக்கு குற்றம் இல்லை. உங்களுடைய மனம் ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா என்பது மட்டும்தான். இன்னைக்கு தான் காலையில தான் மூத்து விழுந்திருக்குது, சாயங்காலமே நடத்திட முடியுமா, அது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா வைக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தள்ளி போடனா போட்டுக்கலாம், தள்ளி போட வேண்டிய தேவை கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல இறை நம்பிக்கையுள்ள முழு ம இறைவன் மீதான இறைவனையே அனைத்தும் சார்ந்து இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி துன்பங்கள்ல இருந்து ரொம்ப சீக்கிரமா வெளியே வந்துருவாங்க. துன்ப அந்த துன்ப மன உணர்வு தானே நான் இந்த மாதிரியான காரியங்களை தள்ளி போட தீர்மானிக்குது, நம்மளை தள்ளுது அதை நோக்கி. நல்ல மன உணர்வு உள்ளவங்க ஃபைனல் இல்லாயுமா அகத வலகுமா ஆழ்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி தான், கொடுத்ததெல்லாம் அல்லாஹ்வுக்குரியது, எடுத்தவை அனைத்தும் அவனுக்கே சொந்தமானது. அவன் தான் கொடுத்தான், அவன் தான் எடுத்துக்கிட்டான், இதுல என்ன இருக்குது, அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு வாழ்க்கையை ஓட்டத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஓடுவது என்பது இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு அம்சமாக இருக்கும். அப்படியாக நீங்க செயல்பட்டீங்கன்னா அதுவும் ஓகே தான். அது வேற வேற காரணங்களுக்காக வேண்டி ஒரு நாள் தள்ளிக்குவோம், இன்னைக்கே காலையிலே சாயங்காலமான்றதை விட அது நாளைக்கு வச்சுக்குவோம், நாளை கழிச்சு வச்சுக்கோம், தள்ளி போட்டால் மார்க் அடிப்படையில் குற்றமாகாது. ஆனால் மார்க்கத்தில் தள்ளி போட வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்பதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாடு.